பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று உதயநிதி ஸ்டாலின் சொல்லிவிட்டார் பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது கணியாகத்தான் இருக்கும் ஒருங்கிணைப்பு என யார் செய்கிற முயற்சியும் பழனிசாமி என்ற சுயநல மனிதர் பதவியில் இருக்கும் வரை நடக்காது மதுரையில் டிடிவி தினகரன் பேட்டி மத்திய அரசாங்கம் தேவர் பெருமகனாரின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட வேண்டும் என்பது நாற்பது ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை அதை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அதனை மறைத்துவிட்டோ மறுத்துவிட்டோ செல்வதற்காக இது போன்று சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள மாட்டார்கள் இதன் மூலமாக அவர்களுக்கு விளக்கமளிக்கிறேன் என்று கூறினார் நயனார் நாகேந்திரன் எனது நீண்ட நாள் நண்பர் நாங்கள் அம்மா இருக்கும்போது ஒன்றாக பயணித்தோம் தனிப்பட்ட முறையில் அவர் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை வருத்தமும் இல்லை அவருடைய செயல்பாடுகள் ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் நடந்து கொண்டது அதனைத் தொடர்ந்து அதை பற்றி பதில் சொன்ன பிறகும் அவர் மீண்டும் பேசியதற்கு பதில் சொன்னேனே தவிர அதோடு அது முடிந்துவிட்டது என்று கூறினார் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான் பழனிசாமி அதிமுகவின் பொது செயலாளராக நீடிக்க வேண்டும் அவர் நூறாண்டு காலங்கள் வாழ வேண்டும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபம் என சொல்கிறார் அவர்களுக்கு கூட்டணி என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி என்பதுதான் அவர்களுடைய வெற்றியின் ரகசியம் என்பதை சொல்லியிருக்கிறார் அம்மாவின் தொண்டர்கள் அண்ணா திமுகவை ஒன்றிணைக்க செய்பவர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு வெற்றியை தரும் என்று துணை முதலமைச்சர் சொன்னதை நீங்கள் வேண்டுமானால் வேறு மாதிரியாக பார்க்கலாம் அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் சிலேடையாகவோ வஞ்ச புகழ்ச்சியாகவோ சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான் என்று கூறினார் எங்கள் வழி தனி வழி நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெற போகிற கூட்டணி அவ்வளவுதான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக அமைக்கப் போகின்ற கூட்டணிதான் தான் தமிழ்நாட்டிலே ஆட்சியிலே அமரப்போகின்ற கூட்டணி அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் அதற்கு நீங்கள் என்ன பதில் சொன்னாலும் என்ன போட்டாலும் அதற்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் அதுதான் நடக்க போகிறது எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணிலிருந்து இதை சொல்கிறேன் என்றும் டிடிவி தினகரன் கூறினார் ஆக்சுவலா எல்லாருக்கும் தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் தேவர் பெருமகனாரின் பெயர் மதுரை விமான நிலையத்திற்கு சுட்டப்பட வேண்டும் என்பதும் தேவர் பெருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த பகுதி மக்களின் தென் தமிழ்நாட்டு மக்களின் நீண்ட நாள் நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலேயே சொல்லியிருக்கிறோம் இந்த நேரத்தில் நயவஞ்சகத்தனமாக பழனிசாமி எப்படி போன தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பத்தரை சதவீதத்தை அறிவித்து ஏழரை தனமாக செய்த அரசியல் தவறு தென் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற நூற்றி ஐந்து சமூகங்கள் பொங்கி எழுகின்ற சூழ்நிலை உருவாக்கியிருந்தது சமூக அமைதியை கெடுக்கின்ற அளவிற்கு போராட்டங்கள் நடைபெற்றது பழனிச்சாமி இங்கு வரும்பொழுதெல்லாம் அவருக்கு எதிராக எப்படியெல்லாம் கோஷங்கள் எழுப்பப்பட்டன என்பதும் எல்லோருக்கும் தெரியும் அந்த கருத்தின் அடிப்படையில் நான் சொன்னதை ஏதோ பழனிசாமி சொன்னதை சொன்னதை எதிர்த்து நான் அரசியலுக்காக சொன்னதாக சிலர் தவறாக புரிந்து கொண்டோ இல்லது தூண்டப்பட்டோ செய்திருக்கிறார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் சொல்கிறேன் எல்லா சமுதாயங்களுக்கும் பொதுவான இயக்கமாக செயல்பட்டு வருகிறது தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட இயக்கம் இது அதுபோல எந்த ஒரு சமரசமும் இன்றி தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் யார் ஆட்சி செய்தாலும் ாலும்ழனிச்சாமி மத்திய அரசிடம் வைத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்கள் மத்திய அரசு தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்றும் மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்று இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர் அரசியல் செய்கிறார் தேவர் பெருமகனருக்கு விமானத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எங்கள் வாக்குகளிலே இருக்கிற கோரிக்கையை எப்படி நான் திருச்சி சொல்ல முடியும் புரிந்து கொள்ளாமலோ புரிந்து கொண்டு வேண்டுமென்றோ நடிப்பவர்களை நம்மால் ஒன்று சொல்ல முடியாது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் தேவர் பெருமகனார் அரசியல் எல்லாம் தாண்டி ஒரு பெரிய தேச தலைவர் அனைத்து தரப்பு மக்களுக்காக உழைத்தவர் அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் குறிக்க அவரது புகழுக்கு களங்க விளைவிக்கின்ற விதமாக பழனிசாமி நம்ம எல்லாம் ஒற்றுமையை குலைக்கின்ற விதமாக தூண்டிவிடுகிறார் மத்திய அரசாங்கம் தேவர் பெருமகனாரின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட வேண்டும் என்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களின் கோரிக்கை அதை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அதை மறைத்துவிட்டோ இல்லை அதை மறுத்தோ இல்லை யாரோ சொல்கிறாங்கிறதுக்காக சிறுபிள்ளை தரமாக யாரும் சொல்ல மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மூலம் அவர்களுக்கு

நடந்து கொண்டது அதைத் தொடர்ந்து நீங்கள் அதை பற்றி அவர் நான் பதில் சொன்ன பிறகு மதுரையில் திரும்பவும் அவர் பேசியதற்கு நான் பதில் சொன்னேனே தவிர அது அத்தோடு விட்டது அவர் நல்ல நண்பராக என்றைக்கு வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம் அது வேறு இப்போது கூட நேற்று கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் நீங்கள் கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன் துணை முதல்வர் மண்முக உதயநிதி அவர்கள் அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான் பழனிச்சாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும் அவர் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபங்கிறார் ஸோ அவர்களுக்கு கூட்டணி பலம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்துவிட்டார் இதை அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அண்ணா திமுக ஒன்றிணைக்கணும் சொல்லி முயற்சி செய்வர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறவரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேண்டுமானாலும் வேறுபாடாக பார்க்கலாம் அது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார் அவர் சில இடையாக சொல்லியிருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான் உறுதியாக பழனிசாமி என்கிற செயலில் அமைக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை அண்ணா திமுகவின் செயலாளர் இருக்கும் வரை அண்ணா அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை என்றால் ஒரு குறுகிய மனப்பான்மையுடன் சுயநலத்தவுடன் அந்த இயக்கத்தை பத்தொன்பது அவர் தலைமையேற்ற பிறகு பத்தொம்போது தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி நான்கு தேர்தலாக இருக்கட்டும் புரட்சித் தலைவர் கண்ட அந்த மாபெரும் இயக்கம் அம்மா அம்மாவர்கள் கட்டிக்காத்த இயக்கம் இரட்டை இலை சின்னம் இருந்தும் தொண்டர்கள் இருந்தும் பலம் இருந்தும் பணபலம் இருந்தும் அந்த இயக்கம் இப்படி தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருவதற்கு நாங்கள் காரணமல்ல பழனிச்சாமி தான் காரணம் என்பதே அங்கே இருப்பவர்கள் உணர வேண்டும் அதை அருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வெற்றி நேரத்தில் ஒன்றிணைக்க வேண்டும் என்று அவர்கள் நன்றாக அரசியல் உள்ளவர்கள் அவர்கள் இதை உணர வேண்டும் பழனிசாமிங்கிற ஒருவர் பொதுச்செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு சாதகம் என்பதை அந்த துணை முதலமைச்சரே சொல்லிவிட்டார் என்று நான் சொல்லுகிற போது இன்னொன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது எல்லாருக்கும் தெரியும் எங்களை அழைத்து கொண்டு தற்கொலை முயற்சிக்கு சமமான முயற்சியை நாங்கள் உறுதியாக மாட்டோம் எங்கள் வழி நாங்கள் தனி வழியில் போயிட்டு இருக்கோம் எங்களுக்கான தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான கூட்டணிகளை நாங்கள் முடிவு செய்கின்ற இடத்தில் சுதந்திரமாக அம்மா மக்கள் முன்னேற்ற அதை அம்மாவின் கட்சி நன்றாக இருக்க வேண்டும் வருங்காலத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் எவ்வளவு அனுபவமிக்கவர்களாக மற்ற மாநிலங்களிலே சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிற்கு தேவையானது எது என்பதை நிச்சயம் உணர்ந்திருப்பார்கள் என்று சொல்கிறேன் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு அவர்கள் கூட்டணி பலத்தை எல்லாம் தாண்டி பழனிசாமி அண்ணா பொதுச் செயலராக இருப்பதுதான் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று துறை முதலமைச்சர் சொல்வதில் இருந்து பத்தொன்பது தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் பழனிசாமி என்கிற சுயநல துரோக சிந்தனை உள்ள நயவஞ்சக மனிதர் தான் என்பதை அவருக்கு இல்லைங்க நேற்று அவர் சொல்லியிருக்கிறது தான் காரணம் என்பதே யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த பழனிசாமிக்கு அமோக ஆதரவு ஏற்படுத்தீங்க இல்ல இல்ல அவர்கள் என்ன வேணாலும் பேசட்டும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்க்க வேண்டும் அவர் ஏதோ பழனிசாமிக்கு வஞ்ச புகழ்ச்சியாக சொல்றார் அவர் நல்லா இருக்கணும் அவர் இருந்தா எங்களுக்கு சுலபங்கிற சுலபங்கிற வார்த்தையே சொல்றார் பத்தொன்பதுல இருந்து சுலபமாக வெற்றி பெற்றார்கள் இருபத்தி ஒன்றிலே சுலபமாக வெற்றி பெற்றார்கள் இருபத்தி நாலுல மிக சுலபமாக வெற்றி பெற்றார்கள் அதனால அவங்க தைரியமா பேசுறதுக்கான காரணம் பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதர் தான் அதனால அங்க இருந்து கொண்டு தூங்குவோர் போல் நடிப்பவர்களை நாமால் எழுப்ப முடியாது பிரதான எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சி சொல்கிறது அது எல்லோருக்கும் சொல்கிற ஒரு கருத்து அம்மா ஆத்மா சொல்லுதுன்னா தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டு பழனிசாமி என்கிற ஒரு ஒற்றை மனிதரை தூக்கி தலையில் வைத்து கொண்டு ஆடுபவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆத்மாவாக இருக்கட்டும் அம்மாவுக்கு கோயில் கட்டியதுனாலேயே இவர்கள் எல்லாம் தங்களை தாங்களை ஏமாற்றிக்கொண்டு தொண்டர்களை ஏமாற்றிக் கொண்டு பழனிச்சாமிக்கு காவடி தூக்குபவர்கள் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்க இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் நான் நேற்று மதுரையிலிருந்து சொல்லி நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் பழனிச்சாமி தலைமையில் என்னதான் யார் எந்த முயற்சி செய்தாலும் தோல்வி என்பது உறுதி என்பதை தெளிவாக சொல்கிறேன் நான் பல முறம் பதில் சொல்லிட்டேன் சார் திரும்ப திரும்ப நான் பதில் சொல்லி இது வந்து உங்க உங்களுக்கே நான் கிளியரா சொல்லிட்டேன் அன்னைக்கு நாற்பது கூட உங்கள் கருவிகள் பயில் சொன்னேன் மறுபடியும் நான் மானாமரைக்கு போனப்போ அங்கேயும் கேட்டாங்க நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன் அதனால வந்து நீங்க என்னை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக பதில் அளித்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன் பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று சொல்லிவிட்டார் சார் டெல்லி அழைத்து பேசினால் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை முதல்ல பேசினால் பேசிவிட்டு என்ன சொல்கிறேன் என்பதை நேரம் மதுரை பிளைட்ல வந்து இங்க வந்து உங்கள்கிட்ட சொல்றேன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சீனியர் லீடர் இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மாவிற்கு மாறி பிறகு எங்கள் சித்தி முதல்வராக முடியாமல் போன பிறகு அண்ணன் பழனிசாமி முதல்வராக்கப்பட்ட பிறகு கவர்னர் வித்யாசாகர் இருந்தபோது அவரை சந்தித்து ஆட்சி அமைக்க பேரம் கேட்ட பொழுது அப்பொழுது என்னோடு வந்திருந்தவர் யாராலும் தெரியும் அப்பொழுது திரு செங்கோட்டையன் அவர்களும் என்னோடு வந்திருக்கார் அப்பொழுது அவர் ஒரு மூத்த நிர்வாகி அரசியல் காரணங்களுக்காக அல்ல வேறு சில காரணங்களுக்காக அம்மா அவரை பதவியில் இருந்து இருக்கிறார்கள் அவரை மதுசூரன் அவர்கள் புரிந்த பிறகு அவரை நாங்கள் அன்றைக்கு கழக அவைத்தலைவராக பொதுச்சல்தி நியமனம் செய்தாங்க உங்களுக்கு தெரியும் அன்றைக்கு கவர்னர் மாளிகையிலே இவர் பேரை அமைச்சர் பட்டியல் சேர்க்க வேண்டும் அன்றைக்கு பரிந்துரைத்தவரை நான் தான் அது வந்து எனக்கு தனிப்பட்ட எந்த காரணமோ எதோ கிடையாது என்னங்க நான் ஓபிஎஸ் தான் நீங்கள் வேற காரணம் சொல்லுவீங்க ஆனால் அவரை சொல்லியது அவர் மூத்த நிர்வாகி அவரை பற்றி நான் சொல்றது ஏதோ இன்றைக்கு அவரை புகழ்வதற்காக சொல்லவில்லை அவர் எழுபத்தி ரெண்டில் கட்சிக்காரர் எழுபத்தி ஏழுலேருந்து அவர் புரட்சித்தலைவர் காலத்தில் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் அம்மாவோட தீவிர ஆதரவாளராக ஏற்றத்தாழ்வுகள் வந்த பொழுது அம்மாவின் தொண்டராகவே பணியாற்றியவர் அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார் என்பது உண்மையிலே ஒரு கழக முன்னோடி எடுக்கின்ற முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன் நான் வந்து அவரே சொல்றாருன்னா பொதுச்செயலாளர் தான் முடிவு யாராவது சேர்க்கிறத நான் இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு என்பது அவர் மீது உள்ள மரியாதை தானே தவிர இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும் இவரில் யார் செய்கிற முயற்சியும் உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வஞ்சக புத்தியோரு பதவி வெளியில அவர் அமர்ந்திருப்பது தான் பதவியில் இருக்க வேண்டும் என்ன நடந்தாலும் சரி யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி நான் அண்ணா திமுக பொதுச்சியாளர் இருக்கேன் கட்டி பிடித்துக் கொண்டு சிலர் வரை இது நடக்க போவதில்லை ஒண்ணு பாசிபிலிட்டி இல்லை பழனிச்சாமி அதிமுக இருக்கிற இருக்கிறவரை அவர் இலை சின்னத்தை உரிமை வரை முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது எட்டாக்கடியாகத்தான் நீங்க எப்படி கேட்டாலும் நான் தான் சொல்ல இது ஏதோ தனிப்பட்ட விரோதமோ ஏதோ கிடையாது யதார்த்தத்தை சொல்கிறேன் நேற்று துணை முதலமைச்சர் சொன்னது எது என்பதை உங்களுக்கு அதன் விளக்கத்தை சொல்கிறேன் சரிதானே வெற்றி இருக்காரு பாருங்க சும்மா போட்ட வள வளன அதையே அதை வந்து ரொம்ப நீர்க்க போறது நாங்க கிளியரா எல்லாம் உங்க முன்னாடி தான் சொல்லிட்டேன் எங்கள் வழி தனி வழி நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெற போகிட்டே கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்கப் போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே ஆட்சியிலே அமரப்போகிற கூட்டணி அவனை தான் நான் சொல்ல முடியும் அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னாலும் என்ன நீங்க அதுக்கு இடையில பிராக்கெட்ல போட்டாலும் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் அதுதான் நடக்க போகுது நான் நம்ம எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணிலேருந்து சொல்றேன் கரெக்டா